கிறிஸ்துவுக்குள் அன்பானவர்களே, கடந்த ஐந்து மாதங்கள் அற்புதமாய் நடத்தின தேவன் இந்த ஆறாவது மாதத்திலும் ஆண்டவர் நம்மை மிகவும் ஆச்சரியமாய் நடத்துவார். ஜூன் மாதத்திலே ஏசாயா நாற்பத்தி ஐந்து நான்கை ஆண்டவர் நமக்கு ஆசீர்வாதமான வாக்குத்தத்தமாக தருகின்றார். இணைந்து வாசிக்கலாமா? வெண்கல கதவுகளை உடைத்து இருப்பு தாழ்பாட்களை முறித்து அந்தகாரத்தில் இருக்கிற பொக்கிஷங்களையும் ஒளிப்பிடத்தில் இருக்கிற புதையல்களையும் உனக்கு கொடுப்பேன். நான் என் தாசனாகிய யாக்கோபு நிமித்தமும் நான் தெரிந்து கொண்ட இஸ்ரவேல் நிமித்தமும் நான் உன்னை பேர் சொல்லி அழைத்து நீ என்னை அறியாதிருந்தும் உனக்கு நாமம் தரித்தேன். அன்புக்குரியவர்களே, ஆண்டவராகிய தேவனை முறுக பிடித்துக் கொண்டு அவர் நாமத்தை ஆராதித்துக் கொண்டு அவர் நாமத்தை உயர்த்தி கொண்டு அவர் நாமம் தரிக்கப்பட்ட ஜனங்களுக்கு, அவரையே உறுதியாய் பற்றி கொண்ட ஜனங்களுக்கு ஆண்டவர் இந்த வசனத்திலே நான்கு மிகப்பெரிய ஆசீர்வாதங்களை வைத்திருக்கிறார். நிச்சயமாய் இந்த மாதம் இந்த நான்கு ஆசீர்வாதங்களும் உங்களுக்கு நிறைவேறுவதை நீங்கள் நிச்சயம் காண்பீர்கள். ஆமென். கர்த்தர் இந்த மாதம் சொல்லுகிறார், உண்மையாய் தேவனுடைய நாமத்தை ஆராதிக்கும் பொழுது, தேவனை உறுதியாய் பற்றி பிடிக்கும் போது, அவருக்காக மாத்திரம் பிரியமானதை செய்யும் போது, நூற்றுக்கு நூறு அவரையே சார்ந்து நிற்கும் போது சூழ்நிலை மாறுவதை காண்பீர்கள். ஆமென். இந்த நான்கு ஆசீர்வாதங்களும் நிறைவேறுவதை காண்பீர்கள். முதலாவது, வெண்கல கதவை அவர் உடைக்கிறார். இரண்டாவது, இருப்பு தாழ்பாட்களை முறிக்கிறார். மூன்றாவது, அந்தகாரத்தில் இருக்கிற பொக்கிஷங்களை வெளியே கொண்டு வருகிறார். நான்காவது, ஒளிப்பிடத்தில் இருக்கிற புதையல்களை வெளிப்படுத்துகிறார். நிச்சயமாய் நிச்சயம் நான்கு மேன்மைகளையும் நீங்கள் காண்பீர்கள். வெண்கல கதவுகள் உடையும். எந்த கதவுக்குள் போக முடியவில்லையோ, எந்த கதவு திறக்க முடியவில்லையோ, கர்த்தருடைய வல்லமை அதை உடைத்து அதை திறந்து உங்களை பிரவேசிக்க வைக்க போகிறது. நல்ல வாசல் வழியாய் பிரவேசிப்பீர்கள். ஆண்டவரை ஆராதிக்கிற தேவ பிள்ளைகளே, ஆண்டவரை உறுதியாய் பற்றி கொண்ட தேவ பிள்ளைகளே, மகிமையின் ராஜா உங்களோடு கூட இருக்கிறதுனால அவர் பராக்கிரமசாலியாய் உங்களுக்கு முன்பதாக போவார். எல்லா கதவுகளும் திறக்கப்படும். அது வெண்கல கதவா இருக்கலாம், அது தங்க கதவா இருக்கலாம், அது பலகை கதவா இருக்கலாம், அது எப்படிப்பட்ட உறுதியுள்ள கதவா இருந்தாலும் கர்த்தர் சொல்றார், அந்த கதவை உடைப்பேங்கிறார். ஹல்லேலூயா. ஒருவேளை உங்களுடைய வீட்டுக்குள் கணவனின் இதய கதவு, மனைவியின் இதய கதவு, பிள்ளைகளுடைய இதய கதவு ஆண்டவர் உள்ளே போக முடியாதபடி, வசனம் உள்ளே போக முடியாதபடி, சத்தியம் உள்ளே போக முடியாதபடி அடைக்கப்பட்டிருக்கலாம். நீங்கள் பிடித்துக் கொண்டு ஆராதிக்கிற தேவன் நிச்சயமாய் அந்த கதவை உடைப்பார். அதற்குள்ளே அவர் பிரவேசித்து அந்த மக்களை தம் பக்கமாய் திருப்பிக் கொள்ளுவார். கலங்காதிருங்கள். மாத்திரமல்ல, இருப்பு தாழ்பாட்களை முறிக்கிறாராம். தாழ்பால் போட்டு சில ஆசீர்வாதங்களை சுதந்திரிக்க முடியாம, பெற்றுக்கொள்ள முடியாம, சூனியத்தின் ஆவியோ மந்திரத்தின் ஆவியோ மனித ஆவியோ பலமாய் தடை செய்து வைத்திருக்கும். பொறாமையின் ஆவிகள், எரிச்சலின் ஆவிகள் தடை செய்து வைத்திருக்கும். தாழ்பாட்களை முறிக்கவே முடியாம நம்ம சோர்ந்து போய்விடுவோம், துருப்பிடித்து போயிருக்கும். நீண்ட நாட்களாய் அது உறுதித்தன்மையோடு இருக்கும். ஆனால் தேவநாமம் தரிக்கப்பட்ட நீங்கள், தேவனை பற்றிக் கொள்கிற நீங்கள், தேவனோடு கூட உறவாடுகிற நீங்கள் நிச்சயமாய் அந்த இரும்பு தாழ்பாலை முறிக்க போகிறீர்கள். ஹல்லேலூயா. எத்தனை வருஷ தாழ்பாளா இருக்கலாம், யார் போட்ட தாழ்பாளா இருக்கலாம், அந்த தாழ்பாள்களை, அந்த பூட்டுக்களை நீங்கள் முறித்து திறந்து ஆண்டவருடைய ஆசீர்வாதத்தை நிச்சயமாய் காணப்போகிறீர்கள். எத்தனையோ ஆண்டுகள் தரிசிக்க முடியாத மேன்மைகளை, தரிசிக்க முடியாத சுபிட்சங்களை, தரிசிக்க முடியாத ஆசீர்வாதங்களை இந்த மாதம் சேனைகளின் கர்த்தர் நிச்சயமாய் உங்களுக்கு அருள் செய்வார். அந்தகாரத்தில் இருக்கிற பொக்கிஷங்களை தரிசிக்கும்படி உதவி. அடுத்ததாக ஒளிப்பிடத்தில் வைக்கப்பட்ட புதையல்களை நீங்கள் காண்பீர்கள். அல்லேலூயா. நீங்கள் சொந்தமாக்க வேண்டிய சில மேன்மைகளை, பதவி உயர்வுகளை, நிலங்களை, வீடுகளை நீங்கள் அனுபவிக்க முடியாதபடி, சொந்தமாக்க முடியாதபடி சாத்தான் ஒளிப்பிடத்தில் இதை வைத்திருக்கிறான். கர்த்தர் ஒளிப்பிடத்தில் உங்களுக்காய் உருவாக்கப்பட்ட எல்லா நன்மைகளையும் பெற்றுக்கொள்ள உதவி செய்வார். ஆமென். ஆண்டவரை பிடித்துக் கொள்ளுங்கள், ஆண்டவரை நம்பிக்கொள்ளுங்கள். ஆண்டவரை சார்ந்து ஆண்டவரை பிடித்துக் கொண்ட பேதுரு ஒளிப்பிடத்தில் கிடந்த மீன்களை கண்டது போல நிச்சயமாய் நீங்களும் ஆசீர்வாதமான புதையல்களை கண்டு கர்த்தரை ஸ்தோத்திரம் பண்ணுவீர்கள். எனவே இந்த மாதத்திலே நிச்சயமாய் ஆண்டவர் வெண்கல கதவை உடைப்பார், இரும்பு தாழ்பாளை முறிப்பார், மறைந்திருக்கிற பொக்கிஷத்தை தருவார், ஒளிப்பிடத்தில் இருக்கிற புதையலை உங்களுக்கு தந்து உங்களை மேன்மைப்படுத்துவார். ஆமென். ஜெபிக்கலாமா? எங்கள் பரலோகத்தின் பிதாவே, வெண்கல கதவை உடைக்கிறவரே, இருப்பு தாழ்பாள்களை முறிக்கிறவரே, அந்தகாரத்தில் இருக்கிற பொக்கிஷங்களை எங்களுக்கு தருகிறவரே, ஒளிப்பிடத்தில் இருக்கிற புதையலைகளை எங்களுக்கு தருகிறவரே, இப்பொழுது ஜெபத்திலே இணைந்திருக்கிற பிள்ளைகள் மேல உம்முடைய கரம் இறங்குகிறது, உம்முடைய வல்லமை இறங்குகிறது, உம்முடைய அபிஷேகம் இறங்குகிறது. இப்பொழுதே பிள்ளைகள் எல்லாவற்றையும் சுதந்திரிக்க கர்த்தர் கட்டளையிடுவதற்காய் ஸ்தோத்திரம். எல்லா வெண்கல கதவை போன்ற உறுதியான சூழ்நிலைகள், தடைகள், போராட்டங்கள் உடைகிறதுக்காய் ஸ்தோத்திரம். எல்லா திறக்க முடியாமல் துருப்பிடித்திருக்கிற இருப்பு தாழ்பாள்கள் திறக்கப்படுவதற்காய் ஸ்தோத்திரம். இப்பொழுதே ஒளிந்திருக்கிற மறைந்திருக்கிற புதையல்களையும் பொக்கிஷங்களையும் பெற்றுக்கொள்ள தேவன் இரக்கம் செய்வதற்காய் ஸ்தோத்திரம். ஆரோக்கியத்தின் ஆசீர்வாதம் இறங்குகிறது, கர்ப்பத்தின் கனியிலே ஒரு ஆசீர்வாதம் இறங்குகிறது, நிலத்தின் கனியிலே ஒரு ஆசீர்வாதம் இறங்குகிறது, மாப்பிசையின் தொட்டியிலே ஒரு ஆசீர்வாதம் இறங்குகிறது, யாத்திரைகளிலே, பிள்ளைகளுடைய குடும்பத்திலே, ஊழியத்திலே ஒரு ஆசீர்வாதம் இறங்குகிறது. இப்பொழுதே ஆண்டவருடைய வல்லமைக்காய் ஜெபிக்கிற பிள்ளைகள் மேல தேவ வல்லமை இறங்கி வருகிறது. அதற்காக ஸ்தோத்திரம். ஆசீர்வதியும். இந்த ஜூன் மாதம் தேவனுடைய மகிமையான பொக்கிஷங்களையும் புதையல்களையும் கண்டு அனுபவித்து மனமகிழ்ச்சியோடு வாழ்கிற நல்ல மாதமாய் தேவன் மாற்றிவிட்டதுக்காய் ஸ்தோத்திரம். அன்பின் ஆண்டவரே, இந்த ஜூன் மாதத்திலும் கூட பள்ளிக்கூடத்திலே, கல்லூரியிலே, மேற்படிப்பிலே படிக்கிற பிள்ளைகளுடைய எல்லா பண தேவைகளையும் ஏற்ற நேரத்திலே சந்தித்து எல்லா பிள்ளைகளும் நன்றாய் படித்து நல்ல ஆசீர்வாதங்களை காண கர்த்தர் கிருபை செய்கிறீரப்பா. அதற்காய் ஸ்தோத்திரம். இயேசுவின் நாமத்தில் பிதாவே, ஆமென்.